அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். காலபுருஷ தத்துவத்தில் வந்து நவாம்சம் நவாம்சம் என்பதை வந்து எல்லாருமே என்ன சொல்லலாம்னா களத்திரம் சார்ந்த விஷயத்திற்கு மட்டும் ஒன்று வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. நவாம்சம் என்பதை வைத்து ஒவ்வொரு கிரகத்தில் எந்த கிரகம் வந்து நமக்கு உண்மையாக வேலை செய்யும், இல்லைங்கன்னா செய்யாது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா லக்கணம் என்பது நாம் கரெக்ட் பண்ணி குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப இருக்கிறவங்க லக்கணத்தை வந்து என்ன சொல்லலாம்னா, எந்த டயத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்களோ அந்த டயத்துக்கு வந்து வச்சு வந்து அம்சத்துல வந்து என்ன லக்கணம் இருந்தாலும் சரிதான், ஆண் லக்கணம் இருந்தாலும் சரிதான், பெண் லக்கணம் இருந்தாலும் சரிதான், அதை பத்தி கண்டுகொள்ளாத ஒரு நிலைமை இருக்கிறது. அது தவறு. ஏன்னா நம்ம லக்கணத்தை வந்து வந்து கரெக்ட் பண்ண தெரியணும். கரெக்ட் பண்ண தெரிஞ்சாதான் அது நல்லது. கரெக்ட் பண்ண தெரியலன்னா வந்து நல்லது அல்ல. ஏன்னா லக்கணத்தை வைத்து சில கிரக நிலைகளை, கிரகம் எப்படி இருக்கிறது. இப்ப வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லலாம்னா, சூரிய தோஷத்தில் போய் பிறந்திருந்தான் என்று சொன்னால் அவன் நல்லா இருப்பானா நல்லா இருக்க மாட்டானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த லக்கணம் வந்து சரியாக குறிக்கப்பட்டிருந்தால் அந்த லக்கணம் அந்த லக்கணத்திற்கு அம்ச லக்கணத்திற்கு சூரியன் மூணு ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் கண்டிப்பாக அந்த சூரிய தோஷம் ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் பாதிக்காது, பத்து பெர்சன்ட் பாதிக்கும். அதை வச்சு இந்த ஜாதகம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிடலாம். நீங்க ஆயிரம் அனலைஸ் பண்ண வேண்டிய தே தேவையே கிடையாது. அதனாலதான் லக்கணத்தை வந்து முன்னோர்கள் வந்து நம்ம முன்னோர்கள் செய்து வைத்த அத்தனை காரியங்களும் எதுவுமே வந்து என்ன சொல்லணும் பாதகத்துக்கு உண்டான அமைப்பில் இல்லை. அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்மளுக்கு உணர்த்துவதற்காக கரெக்டா செஞ்சு வச்சுட்டு போனதை இன்னைக்கு வந்து குழப்பி தள்ளிட்டாங்க. அந்த குழப்பி தள்ளதுனால இன்னைக்கு நான் இப்போ ஒரு ஜாதகத்தை வந்து என்ன ஆதிபத்தியத்துல வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஆதிபத்தியத்தில் இருக்கின்ற நபர் என்ன சரியா இருக்காரா சரியா இல்லையா அப்படிங்கிறத சொல்லிடலாம். அதே சமயத்துல இப்ப ஒரு சுக்கிரனுடைய தோஷத்துல வந்து ஒரு ஜாதகம் இருக்கு. அந்த சுக்கிரனுடைய தோஷத்தில் வந்து அம்ச லக்கணம் சரியாக குறிக்கப்பட்டிருந்தால் அந்த சுக்கிரன் வந்து அம்சத்திற்கு வந்து என்ன சொல்லணும், ஒன்னு அஞ்சு ஒன்பது உள் கோணம் ஏறி இருந்தால் அவர் கண்டிப்பாக என்ன சொன்னால் அவர் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படாது.
திருமண வாழ்க்கை பாதிக்கப்படாது, அவருடைய களத்திர வாழ்க்கை பாதிக்கப்படாது, அவர் தனிப்பட்ட முறையில் வந்து பாதிக்கப்பட மாட்டார். ஏன்னா மெயினான சப்ஜெக்ட் வந்து ஒரு ஒரு லக்கணம் குறிக்கப்படுவதனுடைய நோக்கம் இந்த லக்கணம் வந்து எதிர்காலத்தில் நன்றாக இருக்குமா இல்லை நல்லா இல்லாம போகுமா என்பதை வந்து அம்சத்தில் லக்கணம் குறிக்கின்ற முறையை வைத்துத்தான் உங்களுடைய பிறப்புடைய ரகசியத்தை சொல்ல முடியும். இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்ப சனி தோஷத்துல ஒருத்தன் பிறந்துட்டான், அவன் சனி தோஷத்துல ஒருத்தன் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது அம்சத்தில் சரியான லக்கணம் குறிக்கப்படும். சரியான லக்கணம்னா ஆண்னா ஆண் குறிக்க குறிக்கணும், பெண்ணுனா பெண்ணுன்னு குறிக்க குறிக்கிறதுக்கு உண்டான அந்த டயத்தை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போட தெரியணும். எத்தனையோ பேர் இந்த குழப்பத்தில் போய் இருந்து வந்து சங்கடங்களை வந்து அனுமதிக்கணும். நான் இன்னைக்கு வரைக்கும் போடுறது கரெக்டா போடுவேன். கரெக்டா போட்டு வந்து என்ன சொல்றான்னா அவன்கிட்ட வந்து அடுத்த செகண்ட் வந்து சில பேர் வந்து என்ன சொன்னா ஜோதிடரை வந்து என்ன சொல்றான்னா ஆஹ் ஒரு குழப்புவதற்காக அல்லது அவனுடைய அவனில் ஒரு கற்பனை இருக்கும், நல்லாவே இருப்பான், ஆனா அவனுக்கு திருப்தி இல்லாம இருக்கும். இது எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்றான்னா வந்து எந்த ஒரு மனிதனுக்குமே வந்து அவன் இஷ்டப்பட்ட மாதிரி ஒரு திருப்தி கிடைக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் எங்கேயுமே சொல்லப்படவே இல்லை. உனக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதை காட்டுங்க. அப்ப ஒரு சனித சனி தோஷத்தில் போய் பிறந்தவன் அவனுடைய சனி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் அம்ச லக்கணத்திற்கு மூணு ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் அவன் நல்லாவே இருப்பான், நல்லாவே இருப்பான். அதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இதே மாதிரி வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அந்த லக்கணம் தான் அவர்களுக்கு வந்து என்ன சொன்னா அவருடைய வாழ்வியல் முறைகளை நல்லா இருக்கிறார் நல்லா இல்லாமல் இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து தெளிவு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் அப்படிங்கிறது அதுதான். இது லக்கணத்திற்கு. ஏன்னா லக்கணத்தை வந்து நாம் தான் வரையறை பண்ண வேண்டும், ஜோதிடர் தான் அந்த அந்த வரையறை முறைகளை பண்ண வேண்டும். ஆனால் கிரகங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது அது பிறக்கும் போது என்ன ஆதிபத்தியத்தில் இருந்ததோ அதற்கு தக்கனதான அம்சம் விழுகும். அந்த அம்சத்தை நம்மளால மாத்தவே முடியாது. லக்கணத்தை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிட முடியும், ஆனா பெண்ணாங்கிறதான் கரெக்ட் பண்ண முடியாது. அதற்கு ஏத்த மாதிரி அந்த லக்கணத்துக்கு ஏத்த மாதிரி கிரக நிலையில் உட்கார்ந்துருக்கா அப்படிங்கிறத வேணா பார்க்கலாம். ஆனால் கிரகங்களை அப்படி ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப முதல்ல சூரியனை எடுத்தோம்னா சூரியன் ராசியில் எங்கே இருக்கிறாரோ, சூரியன் எந்த ராசியில உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த ராசிக்கு சம்பந்தம்னு ஒண்ணு இருக்கும். இப்ப நெருப்பு ராசியில் உட்கார்ந்திருந்தாருன்னா அம்சத்துல வந்து நெருப்பில் உட்காரலாம்.
காற்றில் உட்காரலாம். இப்படி இருந்தா இவருடைய இவர்களுக்கு தகப்பனாருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். உறுதியாக சொல்லலாம், அடிச்சு சொல்லலாம். ஒருத்தருக்கு வந்து தகப்பனாருடைய அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்னா, சூரியன் வந்து ராசியில் எங்கே இருக்கிறானோ, எந்த பூதத்தில் இருக்கிறானோ, அம்சத்திற்கு அம்சத்தில் வந்து அதே பூதத்தில் இருக்கலாம். அதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பூதத்தில் இருந்தால் அவருக்கு தகப்பனாரால் கண்டிப்பாக பூர்வீகத்தால் குலதெய்வத்தால் நல்ல அனுகிரகம் இருக்கத்தான் செய்யும், குழந்தைகளால் இருக்கத்தான் செய்யும். இல்லைன்னா சூரியன் வந்து ஒரு நெருப்பில் உட்கார்ந்து இருக்கின்ற சூரியன் அம்சத்தில் வந்து ஜலத்தில் போய் உட்கார்ந்து விட்டால் அவர் முதலில் பூர்வீகத்தில் இருக்க முடியாது, பூர்வீகத்தில் இருக்க முடியாது. அவ பூர்வீகத்தில் இருக்க முடியாது. அதே சமயத்துல அந்த சூரியன் வந்து இவருடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமுடைய கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தின் கிரக காரகத்துவ உறவை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அனுபவிக்க முடியாது. ஏன்னா நெருப்புல உட்கார்ந்து இருக்கிறவன் போய் அம்சத்துல போய் வந்து என்ன சொன்னா ஜலத்துல உட்கார்ந்தா நீ அதுக்கு தண்ணிக்குள்ள ஓட்ட கோழி கணக்கு இப்படி கொக்கிட்டு இருக்க, நீங்க எங்க போய் அனுபவிப்பீங்க? அப்படி ஒவ்வொன்றுக்குமே சொல்ல முடியும். அப்ப இதே சந்திரன், சந்திரன் வந்து உங்களுடைய ராசியில் எங்கே உட்கார்ந்திருக்கிறாரோ, சந்திரன் வந்து ராசியில வந்து எங்க உட்கார்ந்துருக்கு, எந்த பூதம் அப்படிங்கறத மட்டும் கணக்கு பாரு. என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்க கணக்கெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன பூதம், ஒருத்தர் ஜாதகத்துல வந்து சந்திரன் வந்து கும்ப கும்பத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப கும்பம் என்பது ஒரு காற்று வீடு. அவருக்கு கொடுக்கப்பட்டது காற்று வீட்டுலதான் சந்திரன் உட்காரணும் அப்படிங்கிறது பிறப்புடைய விதி. அதே சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா அம்சத்தில் போய் வந்து என்ன சொல்றான்னா ஜல வீட்டுல உட்கார்ந்தான்னா என்ன நடக்கும்? அப்ப காற்று வீட்டில் உட்கார்ந்தவன் அவன் அவனுக்கு அவன் அவனுடைய பிறப்பிடம் காற்று. சந்திரனுடைய பிறப்பிடம் காற்று வீட்டில் பிறந்திருக்கிறான். அவன் வந்து காற்று வீட்டில் உட்காரணும் அல்லது நெருப்பு வீட்டில் உட்காரணும். உட்கார்ந்தால் இவருடைய உடல் தேகம் என்று சொல்லக்கூடியது சூப்பரா இருக்கும், டென்ஷன் ஆகாம பிரச்சனை இல்லாம இருக்கும். இதை நல்லா பார்க்கணும். அதே சமயத்துல நீங்க வந்து என்ன சொன்னா, அவர் போய் காற்று வீட்டில் உட்கார்ந்த சந்திரன் போய் மண்ணுல உட்கார்ந்தாலும் தண்ணியில உட்கார்ந்தாலும் பிரச்சனை தான். நீங்க நினைக்கலாம், இல்ல சந்திரன் தண்ணீருக்கு சம தண்ணீருக்கு சம்பந்தப்பட்டவன் தான். அவன் உடலுக்கு உடல், உங்களுடைய உடலை வைத்து உடல் எங்கே இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு சந்திரனை வச்சுதான் பார்க்கணும். நீங்க என்ன ஆதிபத்தியத்துல பிறந்திருக்கீங்க? மண்ணு கணக்கா இருக்கிறதுக்கு பிறந்திருக்கீங்களா, ஜலங்கணக்கா இருக்கிறதுக்கு பிறந்திருக்கீங்களா, நெருப்பா இருக்கிறதுக்கு பிறந்திருக்கீங்களா, காற்றாக தென்றலாக இருக்கிறதுக்கு பிறந்திருக்கீங்களா அப்படிங்கிறது சந்திரனை வைத்தும் லக்கணத்தை வைத்தும் தான். அப்ப சந்திரன் வந்து என்ன ஆதிபத்திய உறவில் அங்கே ராசியில் இருக்கிறாரோ அதே அந்த உறவுக்கு இணை என்று சொல்லக்கூடிய ஒன்றில் இருந்தால் நீங்க ஹாப்பினஸ்ஸா இருப்பீங்க. ஹாப்பினஸ்ஸா இருக்கும். ஏன்னா சந்திரன் தான் ஹாப்பினஸ். மனோநிலை பாதிப்பு இல்லாமல் இருக்கிறது. மா சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் சிஷ்யன். ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொன்ன, சிஷ்யன் எப்படி இருப்பான்? சிஷ்யன்னா எப்படி இருப்பான்? சிஷ்யன்னா வந்து என்ன சொன்னான்னா குருவுக்கு ரொம்ப பணிவாக இருப்பவனும் குருவோடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருப்பான். தானே சிஷ்யன். நேரத்துக்கு டீ கொடுக்கறது, நேரத்துக்கு வந்து என்ன சொன்னா அவருக்கு தண்ணி கொடுக்கறது, நேரத்துக்கு அவருக்கு சாப்பாடை கரெக்ட் பண்ணி கொடுக்கறது, அவருடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய இந்த சிஷ்யன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ராசியில் எங்கே இருக்கிறானோ அதே காரக உறவுக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்தால் உங்களுடைய உங்களுடைய மனம் நன்றாக இருக்கும். நீங்கள் நன்றாக பிரச்சனை இல்லாமல் இருப்பீர்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டென்ஷன் வராது. உங்களுடைய உடலில் வந்து என்ன சொல்றான்னா, சாப்பிட்டால் முதலில் வந்து உங்களுக்கு நிம்மதி இருக்கும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் சாப்பாட்டை வந்து ஒரு கண்ட்ரோலான முறையில தான் எடுக்கணும். இப்ப எனக்கு வந்து சந்திரன் வந்து கும்பத்துல தான், அம்சத்துல இருந்து விருச்சிகத்துல. ஆபீஸ்ல போய் வந்து நான் நல்லா சாப்பிட்டேன்னா ஒண்ணுமே செய்யாது. ஆனால் வீட்டுல இருந்து சாப்பிட்டேன்னா வயிறு உப்பிசமாயிரும். இது இப்ப மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா, வீட்டில் இருந்து சாப்பிடுகின்ற காலத்தில் ஃபுல்லாமே நான் அளவைத்தான் அளவோடு சாப்பிட அளவோடு சாப்பிடணும். வெளி இடத்துக்கு போயாச்சுன்னு வைங்க, வெளி இடத்துக்கு போயாச்சுன்னா out of station, out of ஸ்டேஷனுக்கு போயாச்சுன்னா என்ன நடக்கும்னா வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது. இன்னைக்கு அலுவலகத்திலிருந்து சாப்பிட்டேன்னா ஒன்றும் செய்யாது. ஏன்னா அங்கே வேலை தன்மைகள், போக்குவரத்து இருக்கு. இங்கே வீட்டில் சாப்பிட்டுட்டு சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுனால வயிறு உப்பிசமா. இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் மத்தியானம் சாப்பிட்டேன், எனக்கு சாப்பாடு சரியில்லைன்னா முதல்ல கோபம் வந்துடும். உண்மையாவே சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் வந்து எதையுமே உண்மையை பேசினாலும் தப்பெல்லாம் இருக்கும். அப்ப சந்திரன் அம்சத்தில் நீசமாயிருந்தால் அவனுக்கு உணவு உணவா உணவால் அவனுக்கு வந்து என்ன சொன்ன, எத்தனையோ ஹோட்டல்களுக்கு போய் மனஸ்தாபங்கள் வந்திருக்கு. எப்ப அந்த காலத்துல. இப்ப வந்து என்ன சொன்னா, அந்த காலத்துல வந்து என்ன சொன்னா உணவு கட்டுப்பாடு இருந்தது. இப்ப உணவு கட்டுப்பாடு இல்லை. உணவு கட்டுப்பாடு இருந்த காலத்துல எனக்கு பசி ஜாஸ்தி. உணவு கட்டுப்பாடு இல்லாத நேரத்துல என்னால சாப்பிட முடியல. எப்படி பாருங்க, அன்னைக்கு இவ்வளவு சாதம் கொண்டாந்து கொடுப்பானான்னு இளமையில வந்து துடிச்ச எனக்கு அன்னைக்கு சாதம் கேட்டா முறைப்பான். இன்னைக்கு சாதம் வேணுமா சார், கூட கொஞ்சம் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்றான். அந்த சந்திரன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான், நான் சாப்பிட முடியாது. சந்திரன் நேசம். அதனாலதான் நித்தமும் உணவு தானம் பண்ணிட்டே வருவதற்கு காரணம் வேற ஒன்றும் கிடையாது. அப்பதான் நம்ம வந்து என்ன சொன்னா வெற்றி பெற முடியும். அது மாதிரி இதே மாதிரி செவ்வாயும் எடுத்துக்கணும்.
செவ்வாய் எந்த காரகத்தில் இருக்கிறாரோ அந்த காரகத்தில் இருந்தால், அந்த காரகம் இப்ப செவ்வாய் ஜல வீட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஜல வீட்டில் இருக்கணும், அல்லது மண் வீட்டில் இருந்தால் அந்த காரக உறவு உங்கள்கிட்ட ஒழுங்கா இருக்கும். காரக உறவு உங்களுக்கு ஒழுங்கா இருக்கும். இல்லைன்னா கார காரக உறவு உங்களுக்கு எகனைக்கு பவனை பண்ணி வந்து உங்களை டெ டென்ஷன் ஆக்கி உங்களுக்கு நிம்மதி இல்லாம ஆக்கிரும். இப்ப ஐந்து குடையவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் புத்திரர்கள். இந்த புத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய காரக உறவு ராசியில் எந்த இடக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அம்சத்தில் வந்து அதற்கு இணை என்று சொல்லக்கூடிய இப்போ புத்திர உறவு என்று சொல்லக்கூடிய ஒரு புத்திர உறவு நெரு காற்றில் இருந்தால் அவர் வந்து நெருப்பில் இருக்கலாம், காற்றிலும் இருக்கலாம். அப்ப உங்களுக்கு பிள்ளைகளால் வந்து என்ன சொல்லலாம், நீங்கள் பிள்ளைகளால் யோகத்தை அடைஞ்சிருவீங்க. பிள்ளைகளால் யோகத்தை அடைஞ்ச இதுல திருக்கணி தான் இந்த மாதிரி போட்டு பார்த்து என்ன சொன்னா ஏகட்ட எக்கட்ட கொட்டே இருக்கான். வாக்கியத்துல போட்டு பாருங்க. பேசிக் அடிப்படையை பிடிங்க, பேசிக் அடிப்படையை பிடிங்க, நீங்கள் கண்டிப்பாக நன்றாக இருப்பீர்கள். அப்ப அம்சம் என்பது உங்களுடைய இருதயம் உள்ளே எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளி தெளிவாக சொல்லும். எந்த கிரகத்தால் நீங்கள் அடி வாங்கி கொண்டிருக்கிறீர்கள், எந்த கிரகத்தால் நன்மை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உங்களுடைய அம்சத்தில் வைத்து பார்த்து கொள்ளலாம். ஒவ்வொரு கிரகம் என்ன பஞ்சபூதம் என்பதை பாருங்க. இப்ப மேசம், சிம்மம், தனுசு, நெருப்பு. அதில் கிரகம் இருந்து அந்த கிரகங்கள் வந்து நெருப்பு ராசியிலும் காற்று ராசியில் இருந்தா அந்த கிரகத்தால் உங்களுக்கு நல்ல வந்து ஆதிபத்தியமுடைய உண்மையான நிலைமை கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்துல மாத்தி உட்கார்ந்த அந்த கிரகத்தால் நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு வந்து மைனஸ் வந்து கொண்டேதான் இருக்கும். இதே மாதிரி அம்சத்தை எல்லாரும் பாருங்கள், எல்லாரும் பாருங்க. அதே சமயத்துல வந்து அம்சத்தில் அம்சத்தில் வந்து என்ன சொன்னா கேந்திரத்தில் எத்தனை கிரகம் இருக்குதுன்னு பாருங்க. கேந்திரம் என்பது என்னது? வாழ்க்கையின் வந்து லக்ஸுரிஸ், லக் யோகமான இடம் என்பது கேந்திரம். யோகமான இடம் என்பது கேந்திரம். கேந்திரம் என்பது என்னது? மேசம் ஒரு கேந்திரம், கடகம் ஒரு கேந்திரம், துலாம் ஒரு கேந்திரம், மகரம் ஒரு கேந்திரம். இதில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறது என்று பாருங்கள். இதனால் வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில் வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய என்னது? வீடு, மனை, திருமணம், தொழிலு சிறப்பா இருக்கும். அதே சமயத்துல அந்த பணபரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்க. பணபரம் என்பது பணம், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய சக்தி. அப்ப ரிஷபத்தில் கிரகம் இருக்கிறதா, சிம்மத்தில் கிரகம் இருக்கிறதா, தனுசில் கிரகம் சாரி விருச்சிகத்தில் கிரகம் இருக்கிறதா, கும்பத்தில் கிரகம் இருக்கிறதான்னு பாருங்க. இந்த கிரகத்தை வந்து என்ன சொல்லலாம், நல்லா ஆக்டிவேஷன் பண்ணுங்க, ஆக்டிவேஷன் பண்ணுங்க. ஆக்டிவேஷன் பண்ண தெரியணும். ஒரு கிரகம் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறது, அந்த அம்சத்துல போய் உட்கார்ந்து இருக்கிற கேந்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகத்தாலும், கேந்திரம் என்பது என்னது? சரராசிகள். சரராசிகள் தான் கேந்திரம். பணவரம் என்பது ஸ்திர ராசிகள். உபயராசி என்பது நாலு கார்னர். நாலு கார்னர்ல கிரகம் உட்கார்ந்து இருக்கிறத பாருங்க. அதால் இம்சை. அந்த கிரகத்தால் எந்த மிதனத்திலேயோ கன்னியிலேயோ தனுசுலேயோ மீனத்திலேயோ ஒரு கிரகம் உட்கார்ந்தால் அந்த கிரகம் அறிவாளி, ஆனால் உடல் பலம் இல்லையே. நல்ல மூளையில மனுஷன்தான், நல்லா பேப்பர்ல எழுதுறாரு, நல்லா பேசுறாரு, ஆனா நடக்க முடியாது. இதுதான் உபயம் என்பது. பிறருக்கு உபயோகப்படும், நமக்கு படாது. ஸ்திரம் என்பது நமக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சரம் என்பது நம்மளை வாழ வைக்கும். இத நீங்க அம்சத்துல வந்து நல்லா போட்டு பாருங்க, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும் என்பதை பாருங்கள். அதே சமயத்தில் அதி நன்மையை செய்யக்கூடியது என்னது அப்படின்னா, ராசியில் உட்கார்ந்திருக்கிற ஒரு கிரகம் அம்சத்தில் வந்து என்ன சொன்னான்னா அதோடைய துணை இணையோடு இணை என்று சொல்லக்கூடிய ராசிகளில் உட்காரும். நெருப்புன்னா நெருப்பு, காற்று, இதெல்லாம் துணையும் இணையும். மண் என்று சொன்னால் மண்ணும் ஜலமும் தான் துணையும் இணையும். இப்படி இருக்கா? ஆனால் நம்பர் ஒன் குவாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தை கொடுத்து உங்களை வாழ்வாங்கு வாழ வைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதுல உங்க லக்கண லக்கணத்தை விட, லக்கணம் என்பது நம்ம குறிக்கிறது தான். ஆனா பெண்ணா என்பதை கரெக்டா நம்ம ஒரு ஜோதிடர் கரெக்டா குறிச்சு கொடுத்து விடுவார். ஆனால் லக்கணாதிபதி எங்கே உட்கார்ந்திருக்கிறார் என்று சொல்லி பாருங்கள். லக்கணாதிபதி வந்து என்று சொல்லக்கூடியவர் நெருப்பில் வந்து ராசியில் உட்கார்ந்திருந்து அம்சத்தில் ஜலத்தில் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் வந்து என்ன சொன்ன தண்ணிக்குள்ள போடப்பட்ட கோழி மாதிரி, தண்ணிக்குள்ள போடப்பட்ட கோழி மாதிரி. அதே சமயத்துல வந்து என்ன சொன்ன லக்கணாதிபதி நெருப்பில் இருந்து நெருப்பில் உட்கார்ந்து விட்டான் என்று சொன்னால் நீ சமூகத்தில் பெரிய அந்தஸ்துள்ள மனிதனாக வருவாய். லக்னாதிபதி காற்றில் உட்கார்ந்து உங்களுடைய ராசியில் காற்றில் உட்கார்ந்து அம்சத்தில் வந்து என்ன சொன்னான்னா நெருப்பில் உட்கார்ந்தால் சாலச் சிறந்த மனிதனாக வருவான்.
அந்த கம்பீரம், அந்த சரம் என்று சொல்லக்கூடியது கம்பீரம், வேகம், அத்தனையும் சரம் சிறந்ததாக இருக்கும். அப்படி வந்து அந்த நவாம்சம் என்பது வாழ்க்கையை வந்து என்ன சொன்ன நிர்ணயக்கூடிய கூடிய அற்புதமான சக்தி. அந்த நவாம்சம் தான் உங்களுடைய உண்மையான கண்ணாடி. முகத்தை பார்த்தவொன்னு என்ன சொன்னா இந்த கண்ணாடி நல்லா தெரியும். அப்ப எந்த ஒரு மனிதனும் நவாம்சத்தில் உங்களுடைய லக்கணம் சிறப்பாக நீங்கள் எந்த பஞ்சபூதத்தில் உங்களுடைய லக்கணாதிபதி நிற்கிறாரோ, லக்கணாதிபதி லக்கணம் அல்ல, லக்கணம் வந்து நாம் குறிக்கக்கூடியதுதான். நீங்கள் ஆனா பெண்ணா என்பதை கண்டிப்பாக குறிக்கக்கூடியது கரெக்டா இருக்கணும். அம்சத்தில் வந்து உங்களுடைய லக்கணாதிபதி ஜலத்திலிருந்து, ராசியில் ஜலத்திலிருந்து, அம்சத்தில் மண்ணிலும் தண்ணீரும் இருந்தால் நீங்கள் பூஞ்சோலையாக மாறுவீர்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி இந்த மாதிரி அம்சங்களை பார்க்க பழகி கொள்ளுங்கள். உங்களுக்கே தெரிஞ்சிடும் நாம் எவ்வளவு பெர்சன்டேஜில் வந்து வெற்றியில் இருக்கோம், எவ்வளவு பெர்சன்டேஜ் போராடிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சிடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சோமே சொல்க, சோமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.